அன்பான என் இனிய பெரிய உறவுகளை, ஃபேன் சவுண்டு வரும், பட் வெளி சவுண்டெல்லாம் வரும், இருந்தாலும் கேட்டுக்குங்க. இத்தனை குழப்பத்துக்கு நடுவில் நம்ம பேசுகிறோம், ஒருத்தர் பேசுறது கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் பேஸ் பண்ணாலே போதும், சரிங்களா? நிறைய விஷயங்களில் வந்து நம்ம வந்து ஈஸியாக இருக்கணும், ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்தாலும் ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு கேட்போம். அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற ஒருத்தர் பார்க்க பிடிக்கலன்னா கடவுளே அவங்கள பார்க்கறத தவிர்த்தரணும் அப்படின்னு நினைப்போம். உண்மையாக இல்லையான்னு சொல்லுங்கள், எல்லாத்துக்குமே இது இருக்குது. அதே மாதிரி இவங்களோட இதுக்கெல்லாம் போகிறதா அப்படின்னு இருக்கும், அல்லது இங்கே போனால் இந்த கேள்வி கேட்பாங்களா அப்படின்னு இருக்கும். அங்கே தாங்க நீங்கள் டெசிஷன் எடுக்கணும். எது வந்து உங்களை பயமுறுத்துதோ அதுக்குள்ளே தான் நீங்கள் போகணும். யாரை பார்த்தா உங்களுக்கு பிரச்சனையாக ஒரு மாதிரி சங்கடமாக தோணுதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க இருக்கிற இடத்துல தான் நீங்கள் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும். அதில் வர்ற போட்டிகளில் கலந்துக்கணும். நீங்கள் அடுத்தடுத்து எடுக்கிறது வந்து யார் முன்னாடி என்ன செஞ்சிருமோ என்ன செஞ்சிருமோன்னு அந்த பயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பயத்தை தாண்டி அந்த காரியத்தை செயல்படுறதுக்கு முடிவெடுங்க. அதில் சரியா தப்பான்னு மட்டும் தெரிஞ்சால் போதும், சரியா? இப்போ நான் ஒருத்தரை கொலை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அது குற்றம், புரிஞ்சுங்களா? அதுக்கு நீங்கள் போகிறது சரியில்லை, திருட போகிறது சரியில்லை, ஒரு குடும்பத்தை கெடுக்க போகிறோமே அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாம் மனசாட்சி சொல்லும். அங்கே தான் கடவுள் இருக்கார். என்னன்னா, டேய் இது தப்பு, போனால் இந்த மாதிரி குடும்பம் கெட்டு போகும், ஐயோ அவனை கொல்ல போகிறேன், இது உனக்கு நல்லதில்லை, நாளைக்கு நீ புடிபட்டுட்டீனாக்கா உன் வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு அது மனசாட்சி வந்து நம்மளுக்கு எச்சரிக்கை கொடுக்கும். ஆனால் சில நல்ல விஷயங்களுக்கு வந்து நம்ம ஒதுங்குவோம், ஒரு மாதிரி பயப்பட்டு மருகி ஒதுங்குவோம். என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு சர்ஜரி முடிஞ்சுது. சர்ஜரி முடிஞ்சோன்னே இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் ஒரு பக்கம் மார்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மற்றவங்க எல்லாம் பார்த்து ஏதாவது நினைப்பாங்க அப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையெல்லாம் வரும்போது இந்த மாதிரி ட்ரெஸ் தைக்கலாம் அந்த மாதிரி ட்ரெஸ் தைக்கலாம்னு நிறைய ஐடியாலாம் சொன்னாங்க. இப்படி போட்டால் தெரியாது, அப்படி போட்டால் தெரியாதுன்னு. ஆனால் நான் அதை அத்தனையுமே தவிர்த்துட்டு எப்பவும் போல் இருக்கேன். ஒரு பக்கம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன செய்ய முடியும்? அது சரியில்லை, அதனால அது நம்மகிட்ட இருந்து அது போயிருச்சு, முடிஞ்சிருச்சு ஆச்சுங்களா? தைரியமாக அதை பேஸ் பண்ணேன். இன்னைக்கு நான் உங்கள் முன்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறேன். கேன்சர் சர்ஜரி முடிஞ்சது, எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி போட்டு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதுக்கு நான் என்ன சொல்யூஷன் தேடினேங்கிறது என்னால் சொல்ல முடியல ஒரு பக்கம், சரிங்களா? நிச்சயமாக கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும், நம்ம வாண்டடாக எதுவும் சொல்ல முடியாது. ம் அப்போ நீங்கள் வந்து சிந்திக்கக்கூடிய விஷயமாகட்டும், பார்க்க முடியல, அதை பண்ண முடியல, இது பண்ண முடியலங்கிற அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள உங்களை உட்படுத்திக்குங்க. அது செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் வேறு லெவலில் வெளியில் வருவீங்க. ஐயோ நான் இது இப்படி ஆயிருமோன்னு நான் நினச்சேன். ஒரு கம்ப்யூட்டரில் பில்லு போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக ஒரு செக்ஷன் மாற்றிருக்கிறாங்க, அந்த செக்ஷனில் நான் இந்த மாதிரி அழகாக அடுக்கி வைக்கணும்னு நீங்கள் நினச்சாலும் சரி, பெரிய ஐடி கம்பெனியாக இருந்தாலும் சரி, இந்த ப்ராஜெக்ட் இப்படி முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அந்த ப்ராஜெக்ட் பக்கம் போகிறக்கே எனக்கு பயமாக இருக்குது, நிறைய பேர் அதை சொன்னாங்க, நிறைய பேர் இதை சொன்னாங்க அப்படிங்கிற இடத்துல நீங்கள் தோத்துட்டு இருக்கீங்க. தைரியமாக உள்ள நுழைஞ்சு அது என்னன்னு பாருங்கள்.
ஏன்னா பெரிய வேலையும் சொல்லியாச்சு, சின்ன வேலையும் கம்பேர் பண்ணி சொல்லியாச்சு. என்றைக்குமே கொடுக்காத வேலையை நம்ம கையில் அச்சீவ்மெண்ட்டாகவும் ஒரு விஷயமாகவும் கொடுத்துருக்காங்கன்னா அதை ஹேண்டில் பண்ண தெரியலன்னா உங்களுடைய திறமையே ஒன்றுமே இல்லை. க்ளீன் போல்டு, நீங்கள் வேஸ்ட்டு. அன்றாடு சாப்பிட்டு ஏதோ இருக்கக்கூடிய ஒரு ஜீவன், அவ்வளோதான். எந்த ஒரு முடிவுகளையும் திடகாத்திரமாக எடுங்க. என்னைக்கோ ஒரு தடவை சில பேர் நான் இதுக்காக உயிர் விட்டேன், அதுக்காக உயிர் விட்டேன்னு சொல்லி நிறைய பேர்த்த பற்றி பேசுகிறாங்க. என்னென்னா அவங்க தன் நிலையை தாண்டி ஒரு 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 செகண்ட் அந்த அந்த ஐபான அந்த எண்ணங்களுக்கு வந்துட்டாங்க. அது மாதிரி நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் இது முடியாத, அது முடியாத, அது பண்ண முடியாது, இவங்க இருக்கிறாங்க, தடைகளை உடச்சி எறிங்க. அது முக்காவாசி நல்ல நாயம் பேசியே தான் தடைகள் நிறைய வரும். திட்டுறவங்கள கூட நம்பிடலாம், நல்ல நாயம் பேசிக்கிட்டே தடைகள் பண்ணுறவங்க நிறையா இருக்கிறாங்க. ஜாக்கிரதை. குழப்பமாக இருக்கும்போது முடிவெடுக்காதீங்க. ஆனால் ஒரு விஷயத்து மேலே பயமாக இருக்குது அப்படிங்கறக்காக அந்த முடிவுக்குள்ளே போகாமல் இருந்துடாதீங்க. வெற்றி உங்கள் பக்கம் தான். என்ஜாய்.